திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் மாணிக்க நாகம். நாலு வீடு தள்ளி இருக்கும் நாமகிரி பற்றியும் திண்ணை வீட்டு சரோஜா பற்றியும் அனுசுத்தமாக அவளுக்கு தெரியும். வம்பு பேசுவதற்காகவே ஒரு ஜென்மம் எடுத்த மாதிரியான பாத்திரங்கள். ஏ மைதிலி, உன்னை பொன் பார்க்க வரப்போகிறாங்களாம்ல? அம்மா, இந்த இடமாவது படிஞ்சிடுமா? இல்லை போன தடவை வந்தவன் சொன்ன மாதிரி மைதிலி கொஞ்சம் கருப்பு, அதனால பத்து பவுன் கூட போட்டால் யோசிக்கலாம்னு சொல்லுவாங்களா? ஏன்க்கா நீ வேற, போன தடவை வந்தவன் மைதிலி கருப்புங்கிறதுக்காக வேண்டான்னு சொல்லலை, அவனுக்கு மைதிலியை விட புவனாவை ரொம்ப பிடிச்சி போயிட்டு அதான் அவன் அப்படி டைவ் அடிச்சிட்டான். புவனாவை பிடிச்சிருந்தா மைதிலி வேண்டான்னு சொல்லிட்டு போவானே. ஒன்றுக்கு மூணு பொண்ணாக இவங்க அப்பா பெற்று போட்டுட்டு போயிருக்காரு. மூணு பேருமே வயசு வந்து அஞ்சாறு வருஷம் ஓடிப்போச்சு. சொத்துன்னு சொல்லிக்க உள்ளது ஒரே வீடு தான், அதுவும் பேர்லேயும் ஆள் அமுக்கிற கடன். இந்த நிலையில் யாரோ ஒருத்தருக்கு முடிஞ்சால் வேண்டாம்னு நான் சொல்லிட போகிறாங்க. எப்போதோ அவர்கள் உரையாடி கொண்டது இப்போது மைதிலியின் காதுக்குள் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. கண்கள் கூட மன நினைப்பால் ஈரமாகி கன்னத்தில் கோடு போடத் தொடங்கியிருந்தது. இப்பொழுது பெண் பார்க்க வரப்போகிறவர்கள் கணக்கில் எடுத்தால் இருபது இடமோ அல்லது இருபத்தியாவது இருபத்தி ஒன்றாவது இடமோ. ஒவ்வொரு மாப்பிள்ளையும் மைதிலியை பார்த்துவிட்டு, நீ சரியான அதிர்ஷ்டக்கட்டை, நாங்கள் ராஜகுமாரர்களாக்கும் என்று சொல்லி சென்ற மாதிரி அவளுக்கு ஒரு பிரமை வேறு. எனவே இந்த முறை ஒரு விஷயத்தில் அவள் தீவிரமாக இருந்தாள். அதன் பொருட்டு பக்கத்து மேஜை டிராயரை திறந்தவள் கண்ணில் தென்பட்ட மூட்டைப்பூச்சி மருந்தை அவள் பார்வை பார்த்துவிட்டு திரும்பவும் டிராயரை மூடின சமயம் பக்கமாக வந்து நின்றான் கணேஷ். கைகளில் பூப்பந்து. அக்கா, மெல்லிய குரல் எடுத்து அவளை அழைத்தவனே மைதிலியின் நீர்விழிகள் ஏறிட்டன. கணேஷிற்கு கொஞ்சம் நெஞ்சை வலித்தது. மைதிலியின் சோகத்திற்கான காரணமும் அவள் சொல்லாமலேயே புரிந்தது. அக்கா, இந்தா கப்பு, நல்ல அலங்காரம் பண்ணிக்க, மெலிந்த குரலோடு நீட்டினான். விரக்தியாக சிரித்தபடி அதை வாங்க கையை நீட்டினாள் மைதிலி. வாங்கும்போதே வெட்டி செலவு கணேஷ் என்றாள். இல்லைக்கா, இந்த தடவை கட்டாயம் முடிஞ்சிடும் என்றான் கணேஷ். எது? பொடி வைத்து கேட்டாள் மைதிலி. உன் கல்யாணம்தான். உடனேயே கலகலவென்று சிரிக்க ஆரம்பித்தாள். அந்த சப்தம் கேட்டு புவனாவும் சாந்தியும் கூட அங்கு வந்து அவளை வெறிக்க ஆரம்பித்தனர். உன் சிரிப்போட அர்த்தம் எனக்கு தெரியுதுக்கா, என்ன விலை கொடுத்தாவது இந்த இடத்தை நான் முடிக்காம விடமாட்டேன் என்றான் கணேஷ் சற்று சபதமிடும் தோரணையில். சாந்தியும் புவனாவும் கணேஷை சற்று மகிழ்ச்சியுடன் ஏறிட்டனர். அதே சமயம் வாசல்புறம் மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட்டதற்கான அறிகுறியாக டாக்ஸி ஒன்று வந்து நின்றது. தொடரும்.